அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, இந்த மேசராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம ஞான சித்த சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பன்னிரெண்டு ராசியிலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள் இருக்கும். நம்மளுடைய மேச ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் நீதிமான்களாக இருப்பாங்க. பன்னிரெண்டு ராசிலேயே முதல் ராசியாக வருவதனால எதுலேயுமே முதன்மை பெற்றவங்களாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம், இயல்பு இவங்களுக்கு இயற்கையிலேயே அமைந்துடும். பெரும்பாலும் இவங்க கோபக்காரங்க, அநீதியை கண்டா பொங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுலேயுமே எவரையுமே யாருமே சார்ந்து இருக்க மாட்டாங்க இந்த மேசராசி அன்பர்கள். நிறைய நண்பர்களோட நிறைய உறவுகளோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். பொதுவாகவே பனிரெண்டு ராசிகளில் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களை உள்ளடங்கியது. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களுடைய குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று தான் இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே போல் தான் நம்மளுடைய மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்களுக்கு பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்புடைய குணம் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தான் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எப்பவுமே தலைமை பொறுப்பு பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த விதமான பிரச்சனையும் சவாலையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியமுள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். மேசராசி அன்பர்கள் இயற்கையாகவே இயற்கையை ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்க இருக்கிற இடம் கொஞ்சம் மலை அருகில் இருக்கிற மாதிரி பெரும்பாலும் அந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். மேசராசி அன்பர்களோட நட்பு கொண்ட பலவிதமான புதிய அனுபவங்கள் உங்களுடைய வாழ்வியலில் நீங்கள் சந்திக்கலாம். இந்த ராசிக்காரங்களோட உடலில் பார்த்தீங்கன்னா பல ஆற்றல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. கொஞ்ச நேரம் கூட நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. மேசராசி அன்பர்கள்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பலம் பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிடிவாதம் தான். அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு அந்த முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க. தன்னாசி அன்பர்களுடைய இயல்பு நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ கூட இந்த விஷயம் உங்களுக்கு தென்படுது அப்படின்னா கண்டிப்பாக எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப பிடித்த குணம் என்ன அப்படிங்கிறத கூட எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த மேசராசி அன்பர்கள் மற்றவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப நகைச்சுவையாக பேசுவாங்க. கொஞ்சம் குறும்புத்தனம், கொஞ்சம் குழந்தைத்தனம் இதெல்லாம் இந்த இயற்கையாகவே இந்த மேசராசி அன்பர்களுக்கு இருக்கும். இவங்களுடைய குணம்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா குழந்தைகள் குணம். அன்பை காட்டினீங்க அதே மாதிரி அன்புள்ளவங்களாக இருப்பாங்க. கோபத்தை காட்டினீங்க அதே மாதிரி கோபமுள்ள ஒரு நபராக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு சாதாரண விஷயத்தை கூட வேடிக்கையாக விசேஷமாக மாற்றும் திறன் படைத்தவங்க இந்த மேஷராசி என்பர்கள். இந்த மேஷராசி அன்பர்கள் நகைச்சுவை தன்மை அதிகமாக இருக்கும். தன்னை சுற்றி இருக்கிறவங்கள கூட நகைச்சுவையாக பேசி மகிழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேஷராசி. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில் வியாபாரத்தில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும், எந்த விஷயங்களில் இவங்க கவனமாக இருக்கணும், இந்த மேச ராசிக்கு ஏப்ரல் மாதம் தொழில் வளர்ச்சி, திருமணம், வேலை இதெல்லாம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறக்கு நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க மேசராசி என்பர்கள். உங்களுக்கு இந்த விசுவாசுவ வருடம் மாற்றங்களை கொண்டு வருமா? ஏழரை சனி தொடக்கம் இந்த ஆண்டில் நடைபெற இருக்கு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என பல பெயர்ச்சிகள் வருகின்ற நாட்களில் நடைபெற இருக்கு. இந்த ஆண்டு ராகு கேது, சனி மற்றும் குரு போன்ற முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெறதுனால வாழ்க்கையில பல மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவை பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்களையும் கொடுக்கும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் மேசராசியில இந்த ஆண்டு பல மாற்றங்களை கொண்டு வரும். ஆண்டு தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்குது. நீங்கள் எதிர்பார்த்த லாபம், இதை நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கும். கிரகங்கள் அடுத்தடுத்து பெயர்ச்சி மாற்றத்தால் வேலையில், தொழிலில், சம்பளத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் பணி செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு செய்தியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இல்லத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. உங்களுடைய முன்னேற்றத்திற்கான நேரமாக வருகின்ற ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக இந்த விசு அசுவ வருடம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சற்று எச்சரிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படணும். உடல் நலம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், கொஞ்சம் செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சில வாரங்கள்லேயே அபரிவிதமான பண வரவு இருக்கும். குடும்பத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும், லாபம் இருக்கும், ஓரளவுக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் இருக்கும். அப்படின்னா கூட எதற்குமே கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. வருமானம் தாராளமாக இருக்குதுன்னு தாராளமாக நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. வருமானத்துலேயோ பண வரவிலையோ குறைவு எதுவும் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரம் நல்லாவே இருக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் வீண் செலவுகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது மேசராசி என்பர்களே. வசதிக்காக எங்களுக்காக அடுத்தடுத்து செலவுகள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதற்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க. கடன் வாங்கி வீடு கட்டுவது, வண்டி வாகனம் வாங்குவது, இந்த மாதிரி சுப காரியங்கள் நீங்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் செலவுகள் நிறைய வரும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிக்கனத்தை கடைபிடிங்க. குடும்பத்தில் சின்ன சின்னதாக அவ்வப்போது சலசலப்புகள் ஏற்படலாம். வீட்டில் கூட பெரியவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது மேஷராசி என்பர்களே. கணவன் மனைவியிடையே உறவில் கூட ஒரு மூன்றாம் நபர் தலையிடுறாங்க அப்படின்னா அவங்கள அனுமதிக்காதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்கிறத கூட குறைச்சிக்கோங்க. சகோதரர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிதாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் சகோதரர் வகையில் யாருக்கிட்டையாவது பேசணும் அல்லது சொத்து சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. சின்ன பிரச்சனை பெரிய விரிசலாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனை பெருசாகும், விரிசலும் பெருசாகும். கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்க இந்த நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு குழந்தை செல்வம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலரெல்லாம் குழந்தை பிறந்து அவங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அதே நேரத்தில் குழந்தைகளுடைய நட்பு வட்டாரத்தை கொஞ்சம் கவனிங்க. திடீர் திடீர்னு ஏதாவது நட்பு வட்டாரத்தின் மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள், இன்னல்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஆண்டு நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய நண்பர்கள் இந்த டைமு அறிமுகமாவாங்க. தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ஒரு சிலர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. பெரிய அளவு சிக்கல்கள் இந்த ஆண்டில் அதிகம் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரவு நல்லா இருக்குது. அதே மாதிரி வியாபாரம் செஞ்சிட்ருக்கவங்க, தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி நெ மிகுந்த ஆண்டாக இந்த புத் தமிழ் புத்தாண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அலைச்சல் குறையும். அலைச்சல் மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். செலவுகளை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க. செலவுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். புதிய நண்பர்கிட்ட பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யார் சொல்வதையும் இந்த காலகட்டத்தில் உடனே நம்ப வேண்டாம். கொஞ்சம் யோசித்து அதுக்கப்புறம் நம்புறது நல்லது. முக்கிய ரொம்ப க்ளோஸாக யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்கறது நல்லது. வியாபாரம் செய்கிறவங்க இந்த ஆண்டு முழுவதுமே நல்ல லாபம் கிடைக்கும். அதிகப்படியான வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீணாக செலவு செய்யறதை விட்டுட்டு கொஞ்சம் கவனமாக நிலமோ அல்லது வீடோ வண்டி வாகனமோ வாங்குவது நல்லது. பிள்ளைங்கள் விஷயத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இன் இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துரும். கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சஷ்டி விரதம் இருந்துட்டு வாங்க. சஷ்டி விரதம் இருக்கிறது, செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபடுறது, இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த எதிர்மறை கிரகங்களுடைய தாக்கம் குறையும், வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதே மாதிரி தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. சின்ன சின்ன தடைகள் இருந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயத்தையும் செஞ்சிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். முடிந்தால் வீட்டில் கந்தசஷ்டி கவசம் வாங்கி தினமுமே வந்து வீட்டில் கந்தசஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. நம்பிக்கையோடு செய்யணும். எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் நான் இந்த விஷயத்தை செய்கிறேன், எனக்கு மன நிம்மதி கிடைக்குது, முன்னேற்றம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நன்றி. Thank you.